நல்லா அருமையான மலைப்பகுதிக்கு வந்தாச்சு. மலை மேலலாம் இருக்கேன். இப்போ வந்து இந்த சுத்தமான உணவு வந்து நம்ம முதல்ல என்ன சுத்தமான உணவுனா என்ன, அது சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறது நம்ம இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கள், இந்த சுத்தமான உணவுனா முதல்ல என்ன?
ம், ம். சரி. இப்போ சுத்தமான உணவுன்னு சுந்தர் கேட்குறாரு. இப்போ இந்த பாதுகாப்பு அப்படிங்கிறத பற்றி வள்ளுவர் தெளிவாக எழுதுறாரு. அரண் அப்படிங்கிற குறள் எழுதுறாரு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண். அரண் அப்படின்னா பாதுகாப்பு. இப்போ ஒரு இன மக்களுக்கு எது பாதுகாப்பு, அவங்க எப்படி பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக அவர் சொல்கிறார். இப்போ மணி நீர் அப்படின்னா தூய்மையான நீர், மண் தூய்மையான மண். இப்போ நான் சொல்ல வர்றதுல எல்லாருமே தூய்மையான தூய்மையான தூய்மையானங்கிறத சேர்த்துக்கங்க. அணி நிழல் காடு. அப்போ சுத்தமான காற்று வேணும்னா அந்த இடத்துல காடு வேணுங்கிறாரு. மணி நீருங்கிறாரு, மிக தூய்மையான நீர் வேணுங்கிறாரு. அதே போல் இந்த வெப்பத்தை சமநிலைப்படுத்தக்கூடியது மலை, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தாவரங்கள் தான். வெப்பம் அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்ம எங்கே ஓடுறோம்? ஒரு மரத்தின் நிழலடிக்கு தான் ஓடுறோம். இப்போ நம்ம எல்லாமே இப்போ பாருங்கள், எல்லாமே செயற்கையாக கொண்டு வந்துட்டோம். நீர் அப்படின்னா எல்லாமே அடைத்து வைக்கப்பட்ட நீர். உணவு அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா உணவகங்கள்லையும் சரி, எல்லா கடைகள்லையும் அந்த அட்டைப்பெட்டியோட பேக் பண்ணி இருக்கக்கூடிய ப்ராசஸ்டு உணவு.
ப்ராசஸ்டு உணவுகள்.
அப்போ நீர் அது மாதிரி பாட்டிலில் போட்டு அடைச்சிட்டோம், உணவை அது மாதிரி பேக்கிங் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட காற்றும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர போகிறாங்க. இல்லை அப்படின்னா காற்று வந்து நகர்ப்புறத்தில் கடுமையான நச்சுத்தன்மை உள்ள காற்றில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போ இது மூணுமே போயிடுச்சு. இன்னொன்று வெப்பம். இந்த மூணு சமநிலை இல்லாத பொழுது வெப்பம் தானாக ஏறிடும். அப்போ வெப்பம் அதிகமாகிடுச்சுனாவே நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? ரூமுக்குள்ளே போய் ஏசியை போட்டுக்கிறோம்.
ம்
அப்போ அந்த காலத்துலேயும் வெப்பம் இருந்திருக்கும்.
ம்
அப்போ எதை நோக்கி நகர்ந்துருப்பாங்க அவங்க? கிராமத்தில் வேலை செய்கிறவங்க, வயலில் வேலை செய்கிறவங்க பாருங்கள், வெப்பம் அதிகமானவங்க மரத்தடிக்கு தான் போவாங்க. அப்போ காற்று வெப்பம் அதிகமாயிடுச்சுனாவே அந்த இடத்துல ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பிராணவாயு பற்றாக்குறை ஏற்படும், வேர்வை அதிகமாகும், ஒரு மாதிரி சோர்வு ஆயிடுவாங்க. அப்போ கொஞ்ச நேரம் துண்டை விரித்து போட்டு கிராமத்தில் என்ன பாருங்க, அந்த மரத்தடியில் உட்காருவாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா புத்துணர்வு ஆயிடுவாங்க. அப்போ இதில் இருக்க ரகசியங்கள் என்ன? அப்போ இந்த சுத்தமான உணவு எப்படி கிடைக்குன்னா, இந்த காற்றில் நைட்ரஜன் நிறைய இருக்குது. முக்கால் பங்கு காற்றில் நைட்ரஜன் இருக்குது. இந்த நைட்ரஜன் தான் தொடுப்புழுதி கச்சா உனக்குங்கிறார் வள்ளுவர். இந்த மண் வந்து பொல பொலப்பாக இருக்கிற பொழுது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை இந்த மண் வந்து உள்ளே கிரகித்து வைத்துக்கிறது.
அப்போ அது மாதிரி இந்த நைட்ரஜன் உழுது உழுது போட்டு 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 நம்ம மண்ணை பக்குவப்படுத்துகிற பொழுது இந்த காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மண்ணுக்குள்ளே இருக்குது. அதை தாவரங்கள் மூலமாக அது புரோட்டீனாக மனிதனுக்கு கிடைக்குது. சரிதானுங்களா? உணவு சரியாக போயிடுச்சா? ரெண்டாவது, இந்த உடல் அது மாதிரி தான். இந்த எல்லா விதமான தாது பொருட்கள், எல்லா விதமான உடம்புக்கு தேவையான அமிர்த பொருட்கள் எல்லாமே இந்த ஸ்பேஸில் எனர்ஜி வடிவில் இருக்குது. அதை பூமி வந்து ஈர்த்து வச்சுக்குது. விண் இன்று பொய்ப்பின் வியநீர், அந்த குரலில் தெளிவாக சொல்கிறார். விண் இன்று பொய்ப்பின், இந்த ஸ்பேஸில், ஏன்னா ஒவ்வொரு கோள்லையும் ஒவ்வொரு விதமான கதிர்வீச்சு பூமியை தாக்கிக்கிட்டு இருக்குங்கிறது அறிவியலே சொல்லுது. அப்போ இந்த கதிர்வீச்சுகள் தான் பூமியை ரிசீவ் பண்ணி காற்றுலையோ மழையிலோ உள்ளே போய் அடுத்த கட்ட பரிணாமம் மனிதனுக்கு பயனுள்ளதாக மாறுது. இந்த நம்ம இயல்பு ப்ராசஸை, இயற்கை ப்ராசஸை நம்ம இந்த இயல்பு சங்கிலியை நம்ம உடைக்கிற பொழுது எல்லாமே செயற்கையாக போகுது. செயற்கையாக போகிற பொழுது அது என்ன ஆயிருதுன்னா உடம்புக்கு தேவையான புரோட்டீனை நம்ம செயற்கையாக கொடுக்க வேண்டிய மாதிரி ஆகி போயிருது. அப்போ அது தற்காலிகம். அவர் சுந்தர் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு தற்காலிக நிவாரணத்துக்கு வேணால் அதை கொடுக்கலாமே ஒழிய, நிரந்தரமாக இயங்கணும் அப்படின்னா இந்த காற்றில் இருக்க நைட்ரஜனை இந்த உடம்பு புரோட்டீனாக கன்வர்ஷன் பண்ணுற மாதிரி சுத்தமான தண்ணி, சுத்தமான உணவு, சுத்தமான காற்று, சரியான சமநிலையான வெப்பம். இன்னைக்கு மக்களுக்கு பூரா கடுமையாக தாக்கப்படுறது எதுன்னா முதல்ல வெப்பம் தான். இந்த வெப்பம் எங்கே தாக்கப்படுதுன்னா அடிவயிறில் தான். கடுமையான இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் அடிவயிறு சூடு கடுமையாக தாக்கப்படுறதோட காரணம் பூமி வெப்பமயமாகுது. அப்போ அதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா நாம் இயற்கையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர வேண்டும். இது புரிஞ்சுக்காம நாம் இந்த வெப்பத்தை சமநிலைப்படுத்துறதுக்கெல்லாம் எந்த மருந்து மாத்திரையும் இல்லைங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. உடலுடைய வெப்பத்தை சரிப்படுத்த எந்த மருந்து மாத்திரையாலும் முடியாது. அது நாம் தான் இயற்கையை நோக்கி சரியான திசையில் சென்று நம்முடைய உடம்பை வெப்பத்திலிருந்து, வெப்ப கதிர்வீச்சு தாக்குதலிருந்து காப்பாற்றிக்கணும். அப்போ இயற்கையை நம்பினாதான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ இயற்கைக்கு என்ன வழி? நம்ம நிறையா இயற்கையான பகுதியை நோக்கி ஒன்று நகரணும், இல்லை வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் வளர்க்கணும், சுத்தமான காற்றை நாம் சுவாசிக்கணும். சரிங்களா? அப்போ அதே போல் சுத்தமான மழை நீரினால் செய்யக்கூடிய உணவுகளை எவ்வளோக்கு எவ்வளோ உடம்பை கெடுத்துட்டோமோ அவ்வளோக்கு எவ்வளோ உடம்பை சரி பண்ணணும் அப்படின்னா சுத்தமான மழை நீரில் தயாரிக்கப்பட்ட தமிழர் வேளாண்மை முறை, இது மாதிரி முறைகளில் தயாரிக்கப்பட்ட தானிய உணவுகளை, இல்லை அப்படின்னா பழங்கள் தேவையான அளவு, அற்றால் அளவு அறிந்து உண்க. நாம் உடம்புக்கு எவ்வளோ தேவையோ, நம்முடைய சூழல், நம்முடைய வயது, நம்முடைய இருப்பிடம், நம்முடைய வேலை, இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி உணவோட அளவை குறைக்கணும். இல்லை அப்படின்னா பற்றாக்குறை இருந்தால் சற்று கூட்டிக்கணும். அப்போ உணவு எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக்கி பிராணாவை உடம்பை டெவலப் பண்ணுற மாதிரி அதை நம்ம செஞ்சிட்டோம்னா, அது மாதிரி உடம்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் வாழலாம். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
ஸோ இப்போ சுற்றி பார்த்தீங்கனாலே என்ன இருக்குன்னா, நல்ல பரந்த வெளி, பரந்த வெளி, நல்ல அருமையான காற்று. அப்போது இந்த காற்று வந்து எவ்வளவு நமக்கு முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம அந்த இயற்கைக்கு வர்றப்ப தான் தெரியும். ஏன்னா பசி இருக்காது. இப்போ வீட்டிலேயே இருப்போம், சிட்டிலேயே இருப்போம், பார்த்தீங்கன்னா நிறையா பசி, கடுமையான பசி இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி இயற்கையான சூழலுக்கு வந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கலாம். என்னென்னா, நமக்கு பசி முதல்ல குறைய ஆரம்பிக்கும். அது ஏன் பசி குறையுது அப்படின்னா, நமக்கு இவ்வளோ நாள் சிட்டி பகுதிகளில் வீடுக்குள்ளேயே நம்ம பூட்டிட்டு இருந்த தன்மையில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஏற்ற ஆற்றல் கிடைக்காதனால வேறு விதமாக ஆற்றல் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. அப்போ அதிகமான உணவு சாப்பிடணுங்கிற அந்த கிரேவிங் எண்ணங்கள் வர்றது, தொடர்ச்சியாக சாப்பிட்றது, இந்த மாதிரி வந்து நமக்கு நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சுத்தமான காற்றுக்கு வந்தோடனே இந்த காற்று வந்து நமக்கு பிரதான உணவாக அதிகமாக மாறி நம்ம நுரையீரல் வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. நம்மளோட உடலே வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. ஆஹா, இவ்வளோ நாள் கிடைக்காத ஒரு அருமையான உணவு இப்போ நமக்கு கிடைக்குது. அந்த எந்த உணவுனா காற்று உணவு நமக்கு கிடைக்குது. அதனால அந்த பசி அப்படிங்கிறத அதுவே சாந்தப்படுத்திக்கும். பசி வந்து அதுவே சாந்தப்படுத்தி காற்றுல வந்து அதிகமாக வாடுறதுக்கு நமக்கு வந்து பழகு. இதனால தான் அந்த காலத்தில் வந்து சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக காடு சார்ந்த பகுதிகளில் இருந்த காரணம் என்னென்னா, இந்த பசியை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து முதல்ல சுத்தமான காற்று இருந்தாலே போதும். புரியுதா? நம்ம இரைப்பை பாருங்க, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் நம்மளோட நுரையீரல் ரொம்ப பெருசாக இருக்குது. ஏன் அப்படின்னா இதை விட அது பிரதானமானது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். அதனால் முயற்சி பண்ணுங்கள். சுத்தமான உணவுனா என்ன அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சுத்தமான உணவை நம்ம எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். பாரம்பரிய அரிசி வகைகள், இயற்கை முறையில் மழை நீரில் விளைய வைக்கப்பட்ட உணவுகளை நம்ம எடுக்கிறப்போ உடல் வந்து ரொம்பவே மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருங்க. மென்மேலும் நல்ல தகவல்கள் நம்ம பேசலாம்.